சார், திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்த தருணத்துல எந்த நபர்கிட்ட இவங்க கவனமா இருக்கணும்?
திருவாதிரை நட்சத்திரம் வந்து அம்சம் வந்து ஆண் நாய் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன, ரொம்ப நன்றி விசுவாசம், ரொம்ப தன்னுடைய எஜமானனை வந்து காப்பாற்றணுங்கிற எண்ணம், அந்த விசுவாசத்தினுடைய சொந்தக்காரர்கள் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். அதனால ரொம்ப நன்றி உணர்வு அப்படிங்கிற பேர்ல செஞ்சோத்து கடன் தீர்க்க சேராத இடத்துல சேர்ந்த மாதிரி இவங்க விசுவாசத்தை ஒருத்தர்ட்ட காட்டும் போது அவங்க இவங்களுக்கு துரோகம் நிச்சயமாக பண்ணுவார்கள்.
ஓ,
ஸோ ராகு அப்படின்னு சொன்னாலே பிரம்மாண்டம் அப்படின்னு பேரு. இவர்களுடைய கற்பனை என்பது பிரம்மாண்டம், இவர்களுடைய தொழில் என்பது பிரம்மாண்டம், இவர்களுடைய வாழ்க்கை என்பது பிரம்மாண்டம். இயற்கையிலேயே மிதுன ராசி புதன் பகவானை அம்சமாக பெற்றதுனால நல்ல பேச்சு, கவிதை நயம், அவங்களுடைய பேச்சுல எப்பேற்பட்ட காரியத்தையும் சாதிக்கக்கூடிய யுத்தி, தன்னுடைய பேச்சினால ஏற்படக்கூடிய எல்லா விஷயங்களும் இன்னைக்கு வந்து பேச்சை வச்சு சம்பாதிக்கக்கூடிய, பேச்சை வச்சு ஒருத்தரை வந்து மயக்கக்கூடிய அந்த எல்லா நுட்பங்களும், மார்க்கெட்டிங் ஸ்கில்லுன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் இயல்பாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு உள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆக இந்த ரெண்டு தசாபலன்கள் உங்க வாழ்க்கையில வந்து ஆன்மீகத்தையும் சரி, இவர்களுடைய முக்தியை பற்றிய சிந்தனையும் சரி, பூர்வ ஜென்மத்துல விட்டகுறை தொட்டகுறையும் சரி, இவர்களை செயல்படுத்த வைக்கும். ஏன்னு சொன்னா இந்த மிதுனம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு முக்கியமா சுய ஜாதகத்துல கவனிக்க வேண்டியது ராசியாதிபதி புதன், உங்களுக்கு யோகாதிபதி சனி, லக்னத்தின் அமைப்புல நல்லா உட்கார்ந்துருக்காங்களா? இந்த ரெண்டு திசை முப்பத்தி ஆறு வருஷம் வரப்போகுது. இதற்கு மேல என்ன வேணும்?
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல நட்சத்திர சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த எபிசோட்ல திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள், இவர்களுடைய பிறப்பின் ரகசியம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலகண்ணன் இவருடைய கணிப்புல திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்களும் பிறப்பின் ரகசியமும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய சிறப்புகளை பத்தி சொல்லுங்க சார்.
நீங்க சொல்லும் போதே அது சிறப்பு தான். திரு ஆதிரை, அதாவது திருவாதிரை நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் உண்டான ஒரு சிறப்பு. அதாவது ஒரு மதிப்பான மதிப்பு மிக்க செயல்களை செய்யக்கூடியவர்கள், அதை வந்து சாதிப்பதற்காக பிறந்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிச்சயமாக சிவபெருமானுடைய அருள் பெற்றவர்கள். அதனால ருத்ரனுடைய அம்சம் பெற்ற ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வானில் வந்து ஒரு வைரத்துளி போன்று, வைரம் போன்று ஜொலிக்கக்கூடிய தனித்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். காலச்சக்கரத்தினுடைய மூன்றாவது ராசி என்று சொல்லக்கூடிய மிதுனத்துல உபய ராசியில காற்று ராசியில ராகு பகவானுடைய ஒரு நட்சத்திரம், நான்கு பாதங்களும் உடைபடாமல் இருக்கக்கூடிய ஒரு அம்சமான நட்சத்திரம். ஆண் பெண் இணைவு என்று சொல்லக்கூடிய அற்புதமான அந்த மிதுன வீட்டிலே, கலைக்கும் கற்பனைக்கும் ஆதிக்கம் நிறைந்த அந்த மிதுன வீட்டிலே, புதன் பகவானை அம்சமாக பெற்ற அந்த மிதுன வீட்டிலே ராகு பகவானுடைய நட்சத்திரம் இருக்கிறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய சிறப்பு. ராகுவே ஒரு வேகமான கிரகம், ஸ்பீடான கிரகம். எதையும் சாதுரியமாக சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொண்டு அந்த இடத்தில் கனகச்சிதமாக காரியத்தை நிகழ்த்தக்கூடிய அற்புதமான ஒரு கிரகம் ராகு பகவான். அவருடைய ஒரு அம்சம் இருக்கிறதுனால தான் இவர்களுக்கு அந்த மிதுனத்துல காற்று தத்துவத்தில் இருக்கிறதுனால சிந்தனை என்பது பல மடங்கு வேகமாக இருக்கு. சிந்திக்கக்கூடிய திறனுடைய ஆற்றல் என்பது யாரும் யூகிக்க முடியாத அளவுக்கு தனித்திறமையோடு இருக்கு. இவர்களுடைய சிந்தனையை இன்னொருத்தர் பக்கத்துல இருந்து கூடவே இருந்து பார்த்தா கூட இவங்க என்ன திங்க் பண்றாங்க, எப்படி பேச போறாங்க, அடுத்து என்ன நிகழ்த்த போறாங்க, இவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னு சொன்னா ஒரே நேரத்துல சனப்பொழுதுல நூறு யோசனை இவர்களுடைய புத்திக்கு வந்து போகும். நூறு யோசனையை செயல்படுத்துவதற்கு தகுந்த திட்டங்களும் இவர்களிடத்துல வந்து போகும். இப்படிப்பட்ட ஒரு சூட்சமமான உன்னத ரகசியத்தை ராகுவான் இவர்களுக்கு இயற்கையிலே கொடுக்கிறார். ஸோ ராகு அப்படின்னு சொன்னாலே பிரம்மாண்டம் அப்படின்னு பேரு. இவர்களுடைய கற்பனை என்பது பிரம்மாண்டம், இவர்களுடைய தொழில் என்பது பிரம்மாண்டம், இவர்களுடைய வாழ்க்கை என்பது பிரம்மாண்டம், இவர்களுடைய லட்சியம் என்பது பிரம்மாண்டம். இவர்களுக்கு ரொம்ப ஈஸியாக, ரொம்ப கம்மியாக, ரொம்ப ஸ்லோபமாக ஒரு விஷயத்தை அடைகிறது அவர்களுக்கு பிடிக்காது. எண்ணங்கள் உயர்வாக இருக்கும், செயல்படுத்தும் விதம் தெளிவாக இருக்கும். தன்னுடைய எண்ணத்தையும் செயல்படுத்தும் அந்த விதத்திற்காகவும் எவ்வளவு கற்றுக்க முடியுமோ, எவ்வளவு திறமைகளை உள்வாங்க முடியுமோ அவ்வளவு திறமைகளை உள்வாங்கக்கூடிய ஒரு குணம் இவர்களுக்கு இருக்கும். இயற்கையிலேயே மிதுன ராசி புதன் பகவானை அம்சமாக பெற்றதுனால நல்ல பேச்சு, கவிதை நயம், அவங்களுடைய பேச்சில் எப்பேற்பட்ட காரியத்தையும் சாதிக்கக்கூடிய யுத்தி, தன்னுடைய பேச்சினால ஏற்படக்கூடிய எல்லா விஷயங்களும் இன்னைக்கு வந்து பேச்சை வச்சு சம்பாதிக்கக்கூடிய, பேச்சை வச்சு ஒருத்தரை வந்து மயக்கக்கூடிய அந்த எல்லா நுட்பங்களும், மார்க்கெட்டிங் ஸ்கில்லுன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் இயல்பாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு உள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அவங்களுக்கு கல்லையும் வைரமாக விற்க தெரியும். அந்த அளவுக்கு டேலண்ட்டு மிதுனத்திற்கு எப்பயுமே உண்டு. இந்த தனித்திறமையை ராகுபகவான் இவர்களுக்கு சூசகமாகவே உள்ளிருந்து நிழல் போல் கொடுத்து விடுகிறார். ஆக மிதுன ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சாதிக்க பிறந்தவர்கள், வாழ பிறந்தவர்கள், வாழ வைக்க பிறந்தவர்கள், புதுமைகளை படைக்க பிறந்தவர்கள். நிறைய இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா சொந்த தேசம் சொந்த நாடெல்லாம் விட்டுட்டு வெளியில போய் ரிசர்ச் படிப்பு படித்து வெளிநாட்டில் போய் அங்கே போய் புகழ் பெறுவது, அங்கே உள்ள அரசாங்கத்திட்ட அவங்க பேர் வாங்கினதுக்கப்புறம் இங்கேருந்து ஓ இவங்க இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க அங்கே போய் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெயர் புகழ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த திருவாதிரையாக தான் இருக்கும். அதே போல் அந்த சிவபெருமானுடைய அம்சம் இருக்கிறதுனால பிறக்கும்போதே இவர்களுக்கு ஆன்மீகம், அந்த பூர்வ ஜென்மத்தில் சிவதொண்டு நிறைய செய்து அந்த சிவதொண்டினுடைய பயனாக இவர்கள் பிறந்த பிறப்பு அப்படின்னு இந்த திருவாதிரை நட்சத்திரத்தை சொல்றாங்க.
சார், பொதுவா அந்த சிவனடியார்கள், சிவபக்தர்கள், சிவனுக்கு தொண்டு செய்யறவங்க எல்லாம் முக்தி தனசர் அடைவாங்க. மறுபிறவி எப்படி எடுப்பாங்க?
சுத்த ஞானிக்கும் மறுபிறப்பு உண்டு அப்படின்னு ஞானிகள் சொல்றாங்க. ஆக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அங்கே விட்டகுறை தொட்டகுறைன்னு இருக்குல்ல, அதெல்லாம் அந்த பிறவியில முழுமையாக கடந்துருவாங்க. காரணம் இவர்கள் வாழ்க்கையில நடக்கக்கூடியது ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். முன் முப்பது வருஷம், ரெண்டாவது முப்பது வருஷம் அப்படின்னு பிரிச்சுக்கலாம்.
ராகு திசையில் ஜனனம் எடுக்கும்போது அடுத்து குரு பகவானுடைய திசை பதினாறு வருஷம் இவர்களுக்கு வந்துடும். இதுல ஒரு முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷத்தை வச்சுக்கோங்க. சனி மகா திசையும் புதன் பகவானுடைய திசையும் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் இவருடைய வாழ்க்கையில நடக்கும். ரெண்டு சேர்க்கும் போது இதை ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த நாலு திசைகளுமே பெரிய திசைகள்.
ம்.
ஓரளவு இந்த தசாபலனை இவங்க ஃபேஸ் பண்ணுறதுக்கே முக்கால்வாசி வயது அப்படிங்கிறத இவங்க கடந்துருவாங்க. அதுக்கப்புறம் அவர்களுக்கு கேதுவும் சுக்கிரனும் முதுமை காலத்தில் தான் வரும். பொதுவாக வந்து சுக்கிர மகாதசை ஒரு இளமையில் வந்தால் தான் சுகபோகங்களை எல்லாம் அனுபவிக்க முடியும்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர்கள் சுகபோகங்கள் அனுபவிக்கக்கூடிய வயதில் சனி பகவானுடைய திசை நிச்சயமாக இவர்களுக்கு வரும். அதே போல் இவர்களுடைய படிக்கக்கூடிய உயர்கல்வி, திருமணம் போன்ற காலகட்டங்களில் குரு பகவானுடைய திசை இவர்களுக்கு வரும். ஆக இந்த ரெண்டு தசாபலன்கள் உங்கள் வாழ்க்கையில வந்து ஆன்மீகத்தையும் சரி, இவர்களுடைய முக்தியை பற்றிய சிந்தனையும் சரி, பூர்வ ஜென்மத்தில் விட்டகுறை தொட்டகுறையும் சரி இவர்களை செயல்படுத்த வைக்கும். ஏன்னு சொன்னா திருவாதிரை நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக சுக்கிர திசை பின்னாடி வர்றதாக இருந்தாலும் கூட திருமண வாழ்க்கைன்னு வரும் பொழுது பொதுவாக மிதுன ராசிக்கு சுக்கிரன் யோகாதிபதி, சுக்கிரன் பனிரெண்டு கூடிய அயன சயன போகஸ்தானாதிபதியாக வர்றாரு. ஆனா காலச்சக்கரம்னு சொல்லக்கூடிய நாலாம் வீடம் என்று சொல்லக்கூடிய கடகத்திற்கு பனிரெண்டாம் இடமாக மிதுனம் வர்றதுனால இவர்களுக்கு அந்த மிதுன ராசிக்கு சுகபோகங்களை அனுபவிக்க போகும்போது, திருமண வாழ்க்கையில சில முடிவுகளை எடுக்க போகும்போது இவர்களுடைய வாழ்க்கை சூழலையே மாற்றி அமைத்து இந்த விதி இவர்களை எப்படி வழி நடத்த போகுது அப்படிங்கிறதா இந்த பிறப்போட ஒட்டுமொத்த ரகசியமே.
ம். ம்.
ஆக என்னதான் இவர்கள் சிவதொண்டு செய்திருந்தாலும், சிவன் அடியார்களாகவே இருந்தாலும், அந்த சிவன் கருணையிலே இவர்கள் பிறந்திருந்தாலும் கூட வாழ்க்கையில நிறைய சவால்களை, நிறைய ஏற்றத்தாழ்வுகளை சந்திச்சதுக்கு அப்புறம்தான் இவங்க வாழ்க்கையில ஒரு பகுதிக்கு மேலதான் உயர்வு அப்படிங்கிறதே பெறுகிறார்கள்.
ம்.
பொதுவாக வந்து மிதுனம் திருவாதிரை சின்ன வயசுல நிறைய சவால்களை சந்திப்பாங்க. அந்த பிறக்கும் போதே வரக்கூடிய சில தசாபலன்கள் இவர்களுக்கு வந்து தனிமையை கொடுக்கும். அந்த தனிமை தான் மிதுனம் திருவாதிரையை ஒரு பக்குவப்படுத்தும். அந்த தனிமை தான் மிதுனம் திருவாதிரையை யோசிக்க வைக்குது. அந்த தனிமை தான் மிதுனம் திருவாதிரையை சிந்தித்தபடி செயல்பட வைக்குது. அந்த தனிமை தான் மிதுனம் திருவாதிரையை வாழ்க்கையினுடைய உச்சத்துக்கு கொண்டுட்டு வருது. அந்த தனிமை தான் மிதுனம் திருவாதிரையை வெற்றியாளர்களாக, சாதனையாளர்களாக மாற்றுவதற்கு பின்னாளிலே உதவி புரிகிறது. மிதுனம் திருவாதிரையை தனித்து விடும்போது சாதனையாளர்களாக இவர்கள் நிச்சயமாக மாறுகிறார்கள்.
சார், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்திறமை இருக்கும் இல்லையா? இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உண்டான தனித்திறமைகள்லாம் என்ன?
நிச்சயம் அதாவது சவால்களை ஈஸியாக சந்திப்பாங்க. அந்த சவால்களுக்கு தகுந்த யுத்திகளை ஈஸியாக கண்டுபிடிச்சி ஏற்கனவே வச்சிருப்பாங்க. அதனால மிதுனம் திருவாதிரைக்கு ஒரு சனப்பொழுதுல நூறு யோசனை வரும். இவங்க வந்து யோசிக்கிற விஷயமே ரொம்ப அது யாருனாலையும் வந்து யூகிக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு பெரிய விஷயங்கள் எல்லாம் சர்வசாதாரணமாக செஞ்சு முடிப்பாங்க. அதே போல் நடனம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இவங்களுக்கு. ஏன்னா அந்த திருவாதிரையே பார்த்தீங்கன்னா ஒரு ஆருத்ரா தரிசனம், சிவபெருமானுடைய அந்த ஆனந்த தாண்டவம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம் இல்லையா?
அதனால இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நடனம் என்பது மிக பிடிக்கும், பரதம் என்பது ரொம்ப பிடிக்கும், பாட்டு என்பது ரொம்ப பிடிக்கும், சங்கீதம் என்பது ரொம்ப பிடிக்கும், இயற்கை என்பது ரொம்ப பிடிக்கும், அதே போல் கவிதை என்பது ரொம்ப பிடிக்கும், புத்தகம் படிப்பது என்பது ரொம்ப பிடிக்கும். இவர்களுக்கு அந்த ஆர்ட், பழைய ஓவியங்கள் என்பது ரொம்ப பிடிக்கும். கோவில்களில் போய் ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருக்கிறது, ஸ்பெண்ட் பண்ணுறது, அந்த கோவில் ஓவியங்களெல்லாம் சிற்பங்களை எல்லாம் பார்த்து ரசிப்பது, தொட்டு பார்ப்பது, இதெல்லாம் மிதுனம் திருவாதிரைக்கு ரொம்ப பிடிக்கும். ஆலயமணி யோசை திருவாதிரைக்கு ரொம்ப பிடிக்கும். தெய்வங்களுடைய அந்த நறுமணம், அந்த கோவிலில் வரக்கூடிய அந்த கருவறையிலிருந்து வரக்கூடிய அந்த அற்புதமான வாசனை மிதுனம் திருவாதிரைக்கு ரொம்ப பிடிக்கும். அழகான உடை உடுத்துவது மிதுனம் திருவாதிரைக்கு ரொம்ப பிடிக்கும். அழகான பேச்சாளர்களை மிதுனம் திருவாதிரைக்கு ரொம்ப பிடிக்கும். பேச்சை ரசிப்பது மிதுனம் திருவாதிரைக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல சுத்தம் என்பது மிதுனம் திருவாதிரைக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்களை பிடிக்கக்கூடிய ஆளுகளுக்கு மிதுனம் திருவாதிரைக்கு மிக மிக பிடிக்கும்.
பிடிக்கும்.
ஆக மிதுனம் திருவாதிரை என்பது எல்லா விஷயத்திலையுமே பெர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப விரும்புவார்கள். அதுக்காக நேர்த்தியாக கணக்கு போடுவாங்க. வாழ்க்கையில் வந்து சில விஷயங்களை ரொம்ப கணக்கிட்டு துல்லியமாக காய் நகர்த்தி அடுத்த லெவலுக்கு போகணும்னு நினைப்பாங்க. ஏன்னா இளமையில் படக்கூடிய கஷ்டம் அப்படி இருக்கும். குரு திசை கொஞ்சம் சாதகமாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நான் கூட இந்த தசாபலன்கள்லாம் எப்படி இருக்க போகுது, இந்த தசாபலன்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, இது எந்த வயதுலேருந்து எந்த வயது வரை உங்களுக்கு நடக்க போகுது, இதற்கான வழிபாடுகள் என்ன, தாராபலன் அடிப்படையில் இதை எப்படி நம்ம வந்து வழிபாடுகளை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பார்ட் டூவாகவும் பார்ட் த்ரீயாகவும் நம்ம அப்லோட் பண்ணலாம்.
ம். ம்.
ஸோ அப்போ மிதுனம் திருவாதிரைக்கு இந்த பார்ட் ஒன் வீடியோவில் நிறைய சிறப்பான விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். வாழ்க்கையினுடைய இந்த பிறப்பு ரகசியமே இந்த தசாபலன் அடிப்படையில் தான் மிதுனம் திருவாதிரைக்கு நடக்கும்.
திறமைகள் கொண்ட மிதுனம் திருவாதிரைக்கு எந்த தசை யோகத்தை கொடுக்கும், எந்த தசை இவர்களுடைய இந்த திறமைகளை வெளியில கொண்டு வரும்?
இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர்கள்ட்ட இந்த திறமையை உருவாக்குன கிரகமே ராகு பகவான் தான்.
ம்.
ஆனால் அவருடைய தசா பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே முடிஞ்சு போயிடும். ஒரு மத்தியம வயதில் இவர்களுக்கு குரு தசை வரும். பட் குரு தசையில் பார்க்கும்போது படிப்பு, திருமணம் எல்லாம் அந்த வயதுக்குள்ளேயே ஓரளவு அந்த திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய பாதத்தை பொறுத்து குரு திசையில் சில அமைப்புகள் நடக்கும். சனி பகவான் தான் மிதுனம் திருவாதிரையினுடைய நுட்பமான விஷயங்களையும் ஆழமான விஷயங்களையும் இவருடைய தனித்திறமைகளையும் வெளி உலகத்திற்கு காமிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்குவார். ஆனாலும் என்ன சொல்லுவாங்க, சனி பகவான்னா தடைப்படுத்துவார், சனி பகவான் தாமதப்படுத்துவார், ஒரு விஷயத்துக்காக ஏங்க வைப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மிதுனம் திருவாதிரையை பொறுத்தவரை அந்த புதனுக்கு நட்பு கிரகமாக சனி வர்றதுனால, சனீஸ்வர பகவான் மிதுனம் திருவாதிரைக்கு ஒன்பது கூடிய பாக்யாதிபதியாக வர்றதுனால, அந்த சனி பகவான் அட்டமாதிபதியாக வந்தாலும் பாக்யாதிபத்தியம் பெற்றிருக்க அட்டமாதிபத்திய தோஷம் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த சனி பகவான் இவர்களுக்கு சரியான சூழ்நிலைகளை உருவாக்கி அதன் பின் வரக்கூடிய புதன் பகவான் பதினேழு வருஷமும் இவர்களினுடைய உச்சமான புகழுக்கு ஒரு ராசியாதிபதியாக இவர்களை வழிநடத்துவார். ஆக சனி பகவானும் புதன் பகவானும் மிதுன ராசிக்காரர்களுக்கு லக்கணத்தின் அடிப்படையில், சுய ஜாதக லக்கணத்தின் அடிப்படையில் யோகர்களாகவும் அமைந்து நல்ல ஸ்தானங்கள் பெற்று ஒரு தசையை நடத்தும் போது மிதுனம் திருவாதிரை மிகப்பெரிய யோகாதிபதிகளாக, கோடீஸ்வரர்களாக, மங்காத புகழுக்கு சொந்தக்காரர்களாக பல பேருக்கு உதவி புரியக்கூடியவர்களாக, இவர் பெரிய ஆளியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெரும் தனம், பெரும் புகழ், பெரும் ஆஸ்தி, பெரும் அந்தஸ்து எல்லாத்தையும் பெறக்கூடியவர்களாக இவர்களை ராகு பகவான் அடிமட்டத்திலேயே உருவாக்கி கொடுப்பார் அப்படிங்கிறதா இதனுடைய சூட்சமம்.
ம். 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 அப்போ லக்னம் வந்து அவ்வளோ முக்கியமா இருக்கு.
நிச்சயமா முக்கியம். ஏன்னு கேட்டீங்கன்னா சனி திசையும் புதன் திசையும் நான் யோகம்னு சொல்றேன். அதே நேரத்தில் நான் மேஷ லக்னம், விருச்சக லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னத்திற்கு இந்த சனி பகவானும் புதன் பகவானும் பாதிப்பு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் அப்படியே பாதிப்புன்னு எடுத்துக்க வேண்டியதில்லை. இவர்கள் இருக்கக்கூடிய நிலை, பெற்ற நிலை, அதாவது பெற்ற நிலைங்கிறது நட்சத்திரநாதனுடைய நிலை. இவர்கள் என்ன நட்சத்திரத்துல சாரம் வாங்கி உட்கார்ந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சாரம் பார்க்காத ஜாதகம் சோரம் போயிடும் அப்படிம்பாங்க. ஆக இந்த நட்சத்திரத்தின் அமைப்புல எப்படி இவர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்கள பொறுத்து தான் அந்த யோகங்கிறது செயல்படும். ஸோ லக்னம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கிரகங்கள் அமர்ந்த வீடு ரொம்ப ரொம்ப முக்கியம். கிரகங்களுடைய அந்த சேர்க்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு யோகம் அப்படிங்கிறதே கிரக சேர்க்கைகளை வச்சு தான் சொல்றோம். ஒரு யோகம் என்பதே கிரகங்களுக்கு முன்பின் இருக்கக்கூடிய சுபர்களுடைய நிலையை வைத்து தான் சொல்றோம். ஒரு யோகம் என்பதே கிரகங்கள் பார்க்கக்கூடிய வீடை வைத்து தான் சொல்றோம். ஒரு யோகம் என்பதே கிரகங்கள் திசையை நடத்தக்கூடிய நிலையை தான் சொல்றோம். ஆயிரம் யோகங்கள் ஒரு ஜாதகத்துல இருக்கட்டுங்க, அந்த கிரகத்தினுடைய தசாபலன்கள் நடக்கலன்னு சொன்னா அத்தனை யோகமும் வேஸ்டா போயிடும்.
ம்.
அதே நேரத்துல ஒரு யோகம் ஜாதகத்துல இருக்கட்டுங்க, அந்த ஒரு யோகத்தினுடைய தசாபலன் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு திசை போதுங்க, ஒட்டுமொத்த பேக்கேஜ் வாழ்க்கை முழுசும் அப்படியே தாங்கி பிடிக்கும். ஸோ அந்த மிதுனம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு முக்கியமாக சுய ஜாதகத்தில் கவனிக்க வேண்டியது ராசியாதிபதி புதன், உங்களுக்கு யோகாதிபதி சனி, லக்னத்தின் அமைப்புல நல்லா உட்கார்ந்துருக்காங்களா? இந்த ரெண்டு திசை முப்பத்தி ஆறு வருஷம் வரப்போகுது. இதற்கு மேல என்ன வேணும்?
ம்.
ஒரு லைஃபோடைய பாதி பார்ட் இந்த ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்க போறாங்க. அதுதான் திருவாதிரையினுடைய சூட்சமமான விஷயமே. அங்கே இருந்து தான் வாழ்க்கையினுடைய ரகசியமே, பிறப்போட நோக்கமே இவர்களுக்கு ஆரம்பம் ஆகுது.
சரி சார், ஒருவேளை இந்த லக்னத்தின் அடிப்படையில யோகங்கள் கொடுக்கல அந்த தசை அப்படின்னா இதற்கு ஏதாவது வழி இருக்கா?
யோகங்களை கிரகங்கள் கொடுக்கல அப்படின்னு சொன்னாலும் அதற்கு சில விதிவிலக்குகளை ஞானிகள் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, அந்த சனி திசையே தர்மத்தின் பலனை கூட்டிக்கிட்டே இருக்கும்போது, தான தர்மங்களை அதிகப்படுத்தும் போது நிச்சயமா அவருடைய அந்த நிலை என்பது உங்களுக்கு யோகமாக மாறும். அதுல ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தனம் தரும் நட்சத்திரம் அப்படின்னு இருக்கு.
ம்.
ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தெய்வ அனுகூலம் தரும் நட்சத்திரம் அப்படின்னு இருக்கு. ஒரு நட்சத்திரத்தினுடைய பஞ்சபட்சியினுடைய அரசு நடை ஊன் நேரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராஜ நேரங்கள் அப்படின்னு இருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் யோகம் தரக்கூடிய சித்தர்களுடைய ஆலயம் அப்படின்னு இருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் யோகமான கோவில்கள் நிச்சயமா இருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமான குறியீடு அப்படின்னு இருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமான நாம எழுத்துக்கள். இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் பேர் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்தினுடைய நாம எழுத்துக்கள் படி தான் பேர் வைக்கிறோம்.
ம்.
அதை சொல்லி அர்ச்சனைகளை பண்ணும்போது அது ஒரு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல சக்தியை உங்களுக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது அதனால தான் சொல்லுவாங்க, பெயர் ரொம்ப சரியா இருக்கணும், விதி ரொம்ப சரியா இருக்கும். பெயர்ல சின்ன மாற்றங்கள் பண்ணும்போதே ஒரு பெயருக்கு வந்து அந்த நட்சத்திரப்படி பேர் வைக்கணும்.
அதுக்கப்புறம் அந்த பேரோட எந்த பேரை சேர்த்துக்கிட்டா இன்னும் கொஞ்சம் வெற்றி. சில பேருக்கு இரட்டை தன்மை கொண்ட பெயர்கள் வைக்கணும், சில பேருக்கு வந்து மலர்கள் தன்மை கொண்ட பேர் வைக்கணும், சில பேருக்கு தெய்வங்களுடைய பெயர்களை வைக்கணும் அப்படின்னு சில குறியீடு அமைப்புகள் இருக்கு.
ம்
அதை தான் நாங்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே நீங்கள் பிறந்த ஜென்மதாரை நட்சத்திரம், சாதகதாரை நட்சத்திரம், சம்பத்து தாரை நட்சத்திரம், விபத்து தாரை நட்சத்திரம், சேமதாரை நட்சத்திரம், பிரத்யேக தாரை நட்சத்திரம்னு இப்படி ஒன்பது தாராபலன்களாக பிரித்து நமக்கு அனுகூலம் தரக்கூடிய நட்சத்திரங்களை எடுத்து அதற்கு தகுந்த தெய்வ வழிபாடுகள், கோவில்கள், அதற்கு தகுந்த குறியீடுகள், வர்ணங்களை நம்ம பயன்படுத்தும் போது நிச்சயமாக ஒரு வெற்றி கிடைக்கும். அந்த திசையினுடைய பாதகத்தன்மையை ஓரளவு நம்ம என்ன செய்யலாம், மலைக்கு கூட படிக்கிற மாதிரி அந்த பாதகத்தன்மையை தாங்கி நம்ம வந்து அந்த கஷ்டத்துல இருந்து வெளியில வரலாம் அப்படின்னு சொல்லப்பட்டது தான் இந்த சாஸ்திரம்.
ம்
ஸோ பஞ்சபட்சியையும் இந்த தாராபலனையும் ஜென்ம நட்சத்திரத்துக்கு தகுந்த ஆலயங்களையும் நம்ம தேர்வு பண்ணும்போது நிச்சயமான வெற்றியை ஒவ்வொரு தசாவிலையும் நம்ம பெறலாம்.
ஸோ இதெல்லாம் தான் தாராபலன் வந்து நம்ம பார்ட் த்ரீல பேசுகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா சார்?
உறுதியாக.
திருமணம் அப்படின்னு எடுத்துக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பட் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய இந்த படிப்பு எப்படி இருக்கும், என்னென்ன துறைகளை இவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க?
பொதுவாக மிதுனம் திருவாதிரை வந்து கேள்வி ஞானம் அதிகம். ஒரு புத்தகம் எடுத்து படிப்பாங்க. அதே நேரத்தில் ஒரு முறை ரெண்டு முறை பார்த்துட்டு அவங்களா கொஞ்சம் சுயமாக யோசித்து அதற்கு விடை காண்பவர்கள். நான் நிறைய ஸ்கூல்ஸில் கூட படிக்கிறவங்கள பார்த்துருக்கோம். அந்த மிதுனம் திருவாதிரை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடைசி நேரத்தில் படிச்சுட்டு நம்பர் ஒன் மார்க் எடுக்கக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க.
ம்
அந்த திருவாதிரைக்கு உண்டான தனி சிறப்பே புதுசாக ஒன்றை கண்டுபிடிக்கிறது, ஒன்றை உருவாக்குறது, காப்பி அடிக்கிறது அவங்களுக்கு தெரியாது. நிறையா வந்து இன்றைக்கி வந்து தகவல் தொழில்நுட்ப துறைகள் எல்லாம் சாதிக்கக்கூடியவர்கள் மிதுனம் திருவாதிரை. இன்றைக்கி உள்ள லேட்டஸ்ட் டெக்னாலஜி, ஏஐ தொழில்நுட்பம் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிதுனம் திருவாதிரை. யாருக்கு வேலை போனாலும் சரி, மிதுனம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை போகாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த புதுசாக என்ன வந்திருக்கோ அதை அப் உடனே கற்றுக்கிட்டு உடனே தன்னை அப்டேட் பண்ணி உடனே தன்னுடைய திறமையை காமிச்சு அந்த வேலையை தக்க வைத்துக் கொள்வதற்கான எல்லா திறமைகளும் மிதுனம் திருவாதிரைக்கு நிச்சயம் உண்டு. பெரும்பான்மையாக சின்ன வயசுலேயே வெளிநாடு போய் படிக்கிறது, வெளிநாட்டில் வேலை பார்க்கறது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் துறையில் நிறையா சாதிக்கிறது, அது அதே மாதிரி ஐடி ஃபீல்டுலாம் உச்சபட்சமான சம்பளங்களில் இருக்கிறது.
ம்
அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல்ஸ் துறையில் நிறையா வந்து அந்த இசி ட்ரிபிள் இலாம் சொல்கிறாங்களா, அதெல்லாம் சின்ன டிப்ளமோமேட்டிக்கல் கல்வியாக இருக்கும். ஆனால் பெரிய பெரிய இடங்களில் வேலை செய்யக்கூடிய அந்த தனித்திறமை, இவர்களை நீக்கவே முடியாத ஒரு சக்தி அப்படின்ற மாதிரியான ஜொலிக்கிறது.
ம்
ஆர்ட்டு, கலைத்துறை, இது பார்த்தீங்கன்னா இது ஒரு மல்டிபிள் பர்சனாலிட்டின்னு சொல்லுவோம் நாங்கள். வந்து ராகுவோட நட்சத்திரமாக இருக்கிறவங்கள எந்த துறைக்குள்ளே விட்டாலும் அந்த துறைக்குள்ளே ஊடுருவி அந்த துறையை தனதாக்கக்கூடிய திறமை இவர்கள்ட்ட இருக்கும். புகைப்பட கலைஞர்கள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த திருவாதிரைக்குள்ள உள்ள வந்துடும்.
ம்
நிழல் தொழில்கள், சொல்ல முடியாத தொழில். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்ல முடியாதுன்னு சொல்கிறது மீன்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய வருமான வரி கட்டக்கூடிய அளவுக்கு அதை வெளிப்படையாக என்னுடைய வருமானம் இவ்வளவு அப்படின்னு சொல்ல முடியாத பெரும் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய கலைஞர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த திருவாதிரைக்குள்ளே பிறந்தவர்களாக இருப்பாங்க.
ம்
இவங்களுடைய வருமானத்தினுடைய அளவையும் யாரும் கண்டுபிடிக்க முடியாது, இவர்களுடைய மனதினுடைய ஆழத்தையும் யாரும் கண்டுபிடிக்க முடியாது, இவர்களுடைய அழகின் ரகசியத்தையும் யாரும் கண்டுபிடிக்க முடியாது, இவர்களுடைய யோசனை ரகசியத்தையும் யாரும் கண்டுபிடிக்க முடியாது. ஆக திருவாதிரை அழகிலும் சரி, அறிவிலும் சரி, யோசனையிலும் சரி, புத்தியிலும் சரி இவர்களுடைய ஆழத்தை யாராலும் கண்டே பிடிக்க முடியாது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுடைய அழகையும் யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
இவ்வளவு சாதனை படைக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த சாதனைக்கெல்லாம் சப்போர்ட் சிஸ்டமா மெருகேற்றக்கூடிய துணை இவர்களுக்கு எப்படி அமைவாங்க சார்?
நிச்சயமா வாழ்க்கை துணை விஷயத்துல மிதுனம் திருவாதிரை நட்சத்திரங்கள் தேர்வு பண்ணக்கூடிய சில நட்சத்திரங்கள்லாம் இருக்கு. அதுல திருவாதிரை நட்சத்திரத்திற்கு திருவாதிரை நட்சத்திரமே பொருந்தாது அப்படின்னு சொல்லுவாங்க. சுவாதி நட்சத்திரம் பொருந்தாது, சதய நட்சத்திரம் பொருந்தாது. இது கணத்திலே மனுஷ கணம், மிருகத்திலே ஆண் நாய் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப நாய்க்கு மான் அப்படிங்கிறது பகை யோனி அப்படின்னு சொல்லக்கூடிய இல்லற வாழ்க்கையை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு. ஆக மானை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து கேட்டை நட்சத்திரமும் அனுச நட்சத்திரமும் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்தாது. அதே போல பெண் நட்சத்திரத்திலிருந்து ஆண் நட்சத்திரம் இத்தனாவது நட்சத்திரமாக வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சில கணக்குகள் இருக்கு. அதை வச்சுதான் நாங்கள் தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், மகேந்திரம், ஸ்திரீ திருக்கம், யோனி, ராசி, ராசி அதிபதி, வேதை, நாடி, ரஜ்ஜு, மரம் இந்த மாதிரியான பொருத்தங்களை எல்லாம் நாங்கள் குறிக்கிறோம். ஆக பனிரெண்டு பொருத்தங்களுக்கு எத்தனை பொருத்தங்கள் இருக்குங்கிறத பார்த்து லக்னத்தின் அடிப்படையில் தசாபலன்களை பார்த்து இருவருக்கும் திசை வேதை இருக்குதா அப்படிங்கிறத, பெண்ணுக்கு நடக்கக்கூடிய திசையும் ஆணுக்கு நடக்கக்கூடிய திசையும் ஒரே திசையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பார்த்து ரெண்டாம் இடமும் எட்டாம் இடமும் எப்படி இருக்கு, ரெண்டு எட்டு சுத்தமாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அந்த இடத்திற்கு சுபகிரகங்களுடைய தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்த்து இந்த பெண் நட்சத்திரத்துக்கு ஆண் நட்சத்திரம் ஒரு நல்ல நட்சத்திரமாக சாதகத்தாரை நட்சத்திரமாக அமையுதா, இதெல்லாம் பார்த்து தான் ஒரு திருமண பந்த பொருத்தத்தை நம்ம இணைக்கிறோம். ஆக இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இயற்கையே விதிவசத்தால தானாக ஒரு திருமண அமைப்பை பண்ண வேண்டிய நிர்பந்தம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து தான் இதை பார்க்கும்போது பொருத்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் இதற்கு உரிய இறை வழிபாடுகளை இவர்கள் செய்யும்போது நிச்சயம் குழந்தை பாக்கியமும் சொல்லுவாங்கல்ல பதினாறும் பெற்று அந்த பெருவாழ்வு வாழ்வதற்கான சூட்சமமான ரகசியங்களையும் இந்த நட்சத்திரத்திற்குரிய வழிபாடுகளிலேயே ஒளிந்திருக்கக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கு.
பெருவாழ். சார், திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்த தருணத்துல எந்த நபர்கிட்ட இவங்க கவனமா இருக்கணும்?
திருவாதிரை நட்சத்திரம் வந்து அம்சம் வந்து ஆண் நாய் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன, ரொம்ப நன்றி விசுவாசம், ரொம்ப தன்னுடைய எஜமானனை வந்து காப்பாற்றணுங்கிற எண்ணம், அந்த விசுவாசத்தினுடைய சொந்தக்காரர்கள் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். அதனால ரொம்ப நன்றி உணர்வு அப்படிங்கிற பேர்ல செஞ்சோத்து கடன் தீர்க்க சேராத இடத்துல சேர்ந்த மாதிரி இவங்க விசுவாசத்தை ஒருத்தர்ட்ட காட்டும் போது அவங்க இவங்களுக்கு துரோகம் நிச்சயமாக பண்ணுவார்கள்.
ஓ
அதே போல இந்த திருவாதிரை நட்சத்திரம்ங்கிறது மனித தலை பாம்பு உடல் கொண்ட ராகு பகவானுடைய நட்சத்திரம். அதனால மனுஷனுக்கு வீட்டுக்குள்ள அப்படிங்கிற சுகபோகங்கள்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கும், வெளியில கௌரவங்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆக திருவாதிரை நட்சத்திரக்காரருக்கு வீட்டுக்குள்ள மன நிம்மதி இருந்தா வெளி வாழ்க்கை இன்னும் சிறப்பாக நிறைய விஷயத்தை சாதிக்கக்கூடிய நபர்களாக நிச்சயமாக மாறுவார்கள்.
சரி, இந்த மிதுனம் திருவாதிரைக்கு வந்து நல்ல பெயர் அமைஞ்சிட்டா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொன்னீங்க. அதே மாதிரி ஒரு சின்ன பெயர் மாற்றமே உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு எந்த எழுத்தை வந்து முதல் எழுத்தா வச்சா உங்களுக்கு சிறப்பா இருக்கும்?
திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பெயர் வைக்கக்கூடிய முதல் எழுத்து கு, கா, ஞா, சா, கு, கா நெடில் இந்த எழுத்துக்கள் வந்து இவர்களுக்கு முதல் எழுத்தாக அமைந்தால் வாழ்க்கையில வந்து நல்ல வெற்றி வாய்ப்புகள் இவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த எழுத்துக்களை முதல் எழுத்தாக கொண்ட பெயரிலே தன்னுடைய ஜென்ம நட்சத்திர கோவிலிலே அர்ச்சனைகள் செய்து வரும்போது, எந்த கோவிலிலும் தன்னுடைய பெயர் அர்ச்சனையை செய்யும்போது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிச்சயம் செல்வ வளம் என்பது சேரும்.
சிறப்பு. இப்போ நீங்க குறிப்பிட்ட இந்த எழுத்துக்கள்ல மட்டும் நம்ம பேர் வச்சா போதுமா சார்?
அப்படி இல்லை, அதாவது ஒருவருடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் இதை வைத்து உடல் எண், உயிர் எண், விதி எண் அப்படின்னு மூன்று பிரிவுகளாக இருக்கு. அந்த உடல் எண்ணுக்கும் விதி எண்ணுக்கும் தகுந்த பெயர் எண் அமைந்து விட்டால், அதுவும் வைக்கக்கூடிய நாள் நட்சத்திரம் அதுக்கான சில சூட்சமங்கள் இருக்கு, வைத்து விட்டால் நிச்சயமாக அந்த பெயரே இவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை தேடித்தரும்.
சார், திருவாதிரை நட்சத்திரம் சிவனுக்கு உகந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்றீங்க. சிவ பூஜை இந்த நட்சத்திரத்துல நம்ம செய்யலாம்.
நிச்சயமா சிவபூஜை செய்வதற்கு ஒரு உன்னதமான நட்சத்திரம். ஒரு சிவனடியார் ஒருவர் திருவாதிரை நட்சத்திரத்தன்று சிவபூஜை செய்ய ஆரம்பித்து அந்த சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லும் பொழுது மிகப்பெரிய ஒரு உச்ச நிலையை, ஒரு ஆன்மீகத்துல தெல்ல தெளிவான நிலையை அடைய முடியுங்கிறது தான் இந்த நட்சத்திரத்தினுடைய ஒரு சிறப்பே. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிவ பூஜையை தன்னுடைய ஜென்ம நட்சத்திரத்திலேயே தொடங்குவது என்பது மிக சிறப்பு. எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சிவ பூஜையை திருவாதிரை நட்சத்திரத்திலே செய்ய தொடங்கும் பொழுது மாபெரும் வெற்றிகள் அவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.
நம்மளுடைய நட்சத்திர சீரீஸ்ல திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள் ரொம்ப அழகா லிஸ்ட் அவுட் பண்ணி சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி பிறப்பின் ரகசியம் சொல்லியிருந்தீங்க சார். திறமைகள் கொண்ட இந்த மிதுனம் திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய வாழ்நாள் முழுவதுமான தசாபுத்தி பலன்களையும் நம்ம பார்ட் டூல பேசவிருக்கிறோம். இவர்களுக்கு உண்டான பரிகாரங்கள், அதே மாதிரி வழிபாட்டு முறைகளும் நம்ம பேச இருக்கோம் சார். தொடர்ச்சியா பேசலாம். இந்த எபிசோட் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.
என்ன நேர்களே, திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உங்களுடைய குணாதிசயங்கள், உங்களுடைய பிறப்பின் ரகசியம் என்ன அப்படின்னு நீங்க கேட்டு தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய வாழ்நாள் முழுவதுமான தசாபுத்தி பலன்களை பார்ட் டூல நம்ம பேசவிருக்கிறோம். தொடர்ச்சியா நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தெரியுது. உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்ஸையும் நம்ம வந்து படிச்சுட்டே இருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய சேனல்ல நட்சத்திர சீரீஸ்ல ஒவ்வொரு நட்சத்திரத்தை பத்தி விளக்கமா நம்ம பேசியிருக்கோம். ஆஹ் உங்களுடைய நட்சத்திரம் மட்டும் இல்லை, உங்களை சார்ந்து இருக்கக்கூடியவங்க, உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள், இவங்களுடைய நட்சத்திரம் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த வீடியோஸை நீங்க ஷேர் பண்ணலாம். ஆஹ் உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் மட்டும் இல்லை, வழிபாடுகள், பரிகாரங்கள் இதுவும் நம்ம பேச இருக்கிறோம். இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுடைய யூடியூப் நோட்டிஃபிகேஷன்ல ஆட்டோமேட்டிக்காக வரணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது astrologer Gokulakannan யூடியூப் சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக உங்களுடைய டைம் லைன்ல நாங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வரும். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு மிக்க நன்றி.